ஹாய் மக்களே, Kavimahilini யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே சௌமியா. இப்போ நம்ம கேட்க போகிற ஸ்டோரி என்னன்னா, Kavimahilini எழுதின ஃபீல் குட் ஸ்டோரியான வேங்கையை வீழ்த்திய முயல்குட்டி. விதிவசத்தால ஒன்று சேரும் நம்ம ஹீரோ ஹீரோயின், அவங்களுக்கு மத்தியில இருக்கும் லவ், ஹீரோ மற்றும் அவரோட தம்பிக்கு மத்தியில இருக்கிற சகோதர பிணைப்பு எல்லாம் சொல்லும் அழகான கதை தான் இந்த வேங்கையை வீழ்த்திய முயல்குட்டி. நாம இப்போ கதைக்குள்ள போலாமா? அத்தியாயம் ஒன்னு. அறுபத்தைந்து வயது கிழவனுக்கு பத்தொன்பது வயது பெண்ணோடு திருமணம். இந்த அநியாயத்தை தட்டி கேட்க அங்கு யாருமில்லை. எத்தனை முறை அழுதாலும் அங்கிருந்து தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்ற நிலையில் தன் உயிரை மாய்த்து கொள்ளலாம் என்று துணிந்து அந்த மணவரைக்கு சென்றாள் சம்யுக்தா. சிவந்த முகத்தில் இரண்டு கன்னங்களிலும் கைத்தடங்கள் மட்டுமே அடையாளமாக இருந்தது. அது அவள் அம்மாவின் கைரேகைதான். எளிமையான குடும்பம், அடுத்த வேளை சாப்பாட்டுக்கே வழியில்லை. ஆனால் பெண் மட்டும் தங்கத்தில் செய்த சிற்பம் போல் பேரழகியாக பிறந்துவிட்டாள். விற்பதற்கு எதுவுமே இல்லை என்று ஒரு அறுபத்தைந்து வயது கிழவனுக்கு விற்றுவிட்டார்கள் இவளை. பட்டிக்காடுதான் அந்த ஊர். எந்த ஒரு வசதியும் இல்லை என்றாலும் பத்து கிலோமீட்டர் நடந்து சென்று பதினொன்னாம் வகுப்பு வரை முடித்துவிட்டாள். அடுத்த இரண்டு ஆண்டுகள் ஒரு பணக்காரன் வீட்டில் வேலைக்கு சென்றாள். அவள் அழகில் மயங்கிய அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு கோடீஸ்வர கிழவன் தன் பேத்தி வயது என்று கூட பாராமல் தனது இரண்டாவது தரமாக பச்சை பிள்ளையை மணவரையில் அமர வைத்து கொஞ்சம் கூட மனசாட்சி என்பது இல்லாது சிரித்து கொண்டிருக்கிறான் அந்த பொக்கை வாய்க்கிழவன். கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டிருக்க கேட்பதற்கு யாரும் இல்லாத அமர்ந்திருந்தாள் அவள். அவனோ இருபத்தைந்து வயது இளைஞன் போல் அவளை உரசுவதும் சிரிப்பதுமாக பார்ப்பதற்கே அருவருப்பான காட்சிதான் அது. தன் வாழ்க்கை முழுவதுமாக முடிய போகிறது. வாழ்வதற்கு இனி எந்த ஒரு காரணமும் இல்லை. இவன் கையால் தாலி ஏறி அவனிடம் மனைவியாக வாழும் கொடுமையை நினைத்து பார்த்தாலே அவள் இதயமெல்லாம் படபடத்து வெடிப்பது போல் ஆனது. பெற்ற தாயோ பணம் கைக்கு வந்த மகிழ்ச்சியில் சந்தோஷமாக ஊர்க்காரர்களிடம் பேசிக் கொண்டிருக்க, அந்த ஊர்க்காரர்களோடு அந்த ஊர் ஜமீன்தாருக்கு கல்யாணம் என்று மூன்று வேளை சரியான விருந்து என்று காத்திருந்தார்கள். எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாமல் எந்த ஒரு அறிவும் இல்லாமல் இருக்கிற அந்த ஊரில் அவளை காப்பாற்ற ஆண்டவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று கடைசியாக அவள் கையெடுத்தது அந்த சிவனைதான். பிறந்தது முதல் சிவனை தவிர வேறு யாரையும் அவள் மனதால் கூட நினைத்ததே கிடையாது. எப்போதும் சிவன், எதிலும் சிவன் என்று அந்த சிவனையே அனுதினமும் எண்ணி வாழ்ந்த சம்யுக்தாவை காப்பாற்ற அந்த சிவன் யாரை அனுப்புவாரோ, இல்லை அவரே வருவாரோ? கன நேரம்தான் கையில் தாலி எடுத்து விட்டான் அவன். அடுத்து கழுத்தில் ஏறப்போகிறது. அவளின் கடைசி நம்பிக்கையும் இங்கு தோற்று போய்விட கண்களை இறுக்கி மூடியவள் கழுத்தில் தாலி ஏறவில்லை.
என்ன நடந்தது? அங்கு கெட்டி மேளம் சத்தத்திற்கு பதிலாக அழுகும் குரல்கள் தான் கேட்டது. என்னவென்று மீண்டும் கண்களை திறக்கும் போது அந்த இடமே கலவரமாகி கிடந்தது. அந்த கிழவன் கழுத்தில் கத்தி பாய்ந்து அவனோ அப்படியே பிணமாக சாய்ந்து கிடந்தான். ஊர்க்காரர்கள் அங்கும் இங்குமாக ஓடிக்கொண்டிருக்க புழுதி பறக்கும் அந்த புயலில் சற்று நிதானித்து தன் பார்வையை அவள் செலுத்தி பார்க்க, அந்த புயலுக்கு நடுவிலிருந்து ஆறடிக்கும் சற்று அதிகமான வளர்த்தி, கூர்மையான பார்வை, கோட்டு சூட்டு என்று அவன் உயரத்திற்கும் அவன் கம்பீரத்திற்கும் ஏற்றவாறு மிகப்பெரிய கத்தியை பிடித்தபடி வெளியே வந்தான் ருத்ரன் என்கின்ற ருத்ரதேவன். ஊரை பற்றி இப்போது சொல்வதற்கு ஒன்றுமில்லை. சர்வநாசம். உயிரோடு மிஞ்சியிருப்பது சில பேருடன் சம்யுக்தா மட்டும்தான். இப்போது அவன் பார்வை அவள் மேல்.
வேங்கையை வீழ்த்திய முயல்குட்டி. இந்த டீசர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்காக ஒரு சின்ன புரிதலுக்காக ஒரு அறிமுகமாக ஒரு அத்தியாயம் மட்டும் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். விரைவில் முழு நாவல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கதை கேட்ட அனைவருக்கும் நன்றி.